என்ன இருக்கிறது இங்கே? சுவையாகவும் அழகாகவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். வணக்கம், பாருங்கள், நான் இப்போது இந்த பொத்தானை அழுத்தப் போகிறேன். பாருங்கள், என்ன அற்புதமான பொம்மை.
என்னிடம் 5 கிரியோட இருக்கிறது. அதை சிறப்பாக வரைவுபவர் இந்த பரிசை பெறுவார். தொடங்கலாம்.
வாங்க. சரி சரி, நான் தொடங்குகிறேன். சரி, கருப்பு. சில காதுகள், சில கண்கள் வரைவோம். கையின் வடிவத்தை கொஞ்சம் சுற்றுவோம். இது மிகவும் அழகாக இருக்கிறது. இப்போது எனக்கு சில பச்சை நிறம் தேவை. நான் ஒரு மிகவும் அழகான முகத்தை உருவாக்கி அதை கொஞ்சம் வெள்ளையாக வரைவேன். கொஞ்சம் இளஞ்சிவப்பு நிறமும் சேர்க்கிறேன்.
வாவ், இது ஒரு கலைப்பணி. பாட்டி, திரும்பி பாருங்கள். ஓ, மன்னிக்கவும். சரி
சரி, நான் ஒரு முகத்தை உருவாக்கப் போகிறேன். இது மிகவும் ஒத்ததாக இருக்கிறது என்று நினைக்கிறேன்.
இது ரொம்ப அழகாக இருக்குது. இத திருப்பி பாப்போம். நேரம் முடிஞ்சது. நீங்க என்ன செஞ்சீங்க எனக்கு காண்பியுங்க. இது ஏன் யோடா? இது அழகாக இருக்குது. உண்மையில இல்ல, உங்களுக்கேயா? இது ஏன் வேலை? நான் முயற்சித்தேன்.
வாவ், நீங்கள் தான் இங்கே வெற்றியாளர். பரிசை எடுத்துக்கொள்ளுங்கள். ஹூரே, நான் வென்றேன்.
இப்போது அவன் என்ன செய்ய முடியும் என்று பார்ப்போம். பொத்தானை அழுத்தினால் அவன் தலையை திருப்ப முடியும்.
அவன் உண்மையில நகர்றான். அவன் நகைச்சுவையாக இருக்கிறான்.
எவ்வளவு மிருதுவான ஸ்பேச்லா. இது சூடாக இருக்கிறது.
அப்படியானால் உன்னை உன்னிடத்தில் வைக்க வேண்டும். இதோ உன் பரிசு, ஒரு பறக்கும் தேவதை. எனக்கும் ஒன்று வேண்டும்.
மற்றும் நேரம் தொடங்கிவிட்டது. நான் தொடங்குகிறேன். சரி, நான் உடனே கருப்பை எடுப்பேன். அதை விரைவில் அழகாக மாற்றுவேன். ஆகவே ஒரு பாவாடை, சில காலணிகள் மற்றும் நிச்சயமாக இளஞ்சிவப்பு முடி.
மற்றும் நிச்சயமாக அழகான கைகள். பரிசிறகுகளை மறக்க மாட்டேன்.
நான் அழகான பரிதோசையை செய்வேன். நான் அற்புதமாக செய்தேன். உன்னிடம் என்ன இருக்கிறது? ஒதுங்கி பாராதே. அதை எப்படி வரைய வேண்டும்? சரி, ஒரு யோசனை வந்தது. கண்கள் மற்றும் முகத்தின் வரையறையை கருப்பாக வரைவேன். நான் அழகான கண்ணிமைகளை, ஒரு வாய், ஒரு மூக்கு வரைவேன். மேலும் அதை நீளமாக வரைவேன். முகத்தை சுற்றி வரைவேன் மற்றும் ஒரு மிக வெள்ளை அடிப்படை உருவாக்குவேன். இது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. நேரம் முடிந்தது. நீ என்ன செய்தாய் எனக்கு காட்டு. ஏற்கனவே சரி. அது என் யோடா முகம். என்ன ஒரு அழகே, இல்லையா? இல்லை, உன்னுடையது என்ன? இது என் பான்கேக். என்ன ஒரு அழகான பரி என்று பாருங்கள்.
இல்லை, இது நல்லதல்ல. நாம் என்ன செய்யலாம்? இது உண்மையில் அழகாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஓப்ஸ்.
ஹே, ஹம், ஒரு யோசனை.
பாருங்கள் பாட்டி, இப்போது எப்படி இருக்கிறது? ஓ சரி, இதோ இந்த முறை நீங்கள் இருவரும் வெற்றி பெறுகிறீர்கள்.
அது ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியானது. விளையாடுவோம். அதுவே இன்னொரு முறை.
சரி பெண்களே, என்னிடம் உள்ள அழகான வாத்தை பாருங்கள். இது பரிசாக இருக்கும். என்ன அழகு!
பக்ரீதே இரு, நான் தொடங்கிவிடே. ஆனால் நான் அவனுடன் விளையாட விரும்புகிறேன். நான் ஆரஞ்சு எடுப்பேன், மேலும் கருப்பு வரையறையை செய்வேன். கொஞ்சம் மஞ்சள் மற்றும் நீலம் சேர்ப்போம். அதை திருப்புகிறேன்.
எனக்கு இது உண்மையில் குளிர்ச்சியாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஓ, நீ என்னை பயமுறுத்தினாய். ஒளிந்து பார்க்காதே.
அப்படியென்றால் நான் அழகை கருப்பு மற்றும் சிவப்பு நிறமாக மாற்றுவேன். அதனால் நான் எல்லாவற்றையும் சுற்றி வருவேன். நிச்சயமாக குஞ்சு மஞ்சள் நிறமாக இருக்கும். அதுதான் என்னிடம் உள்ள வாத்து. ஒரு பக்கம் மட்டும்.
ஓ ஓ, நேரம் முடிந்தது. பெண்களே, முடிவை சரிபார்க்க நேரம்.
அப்படியா? இதை எப்படி பிடிக்கிறது? நான் ஒரு உண்மையான அழகியை பெற்றேன்.
என்ன நாம பார்க்கலாம். இல்லை, உன்னுடையது மிகவும் அழகாக இல்லை. ஓ வாவ், இங்கே நீ வென்று விட்டாய்.
ஓ, இது என்ன அழகி! எவ்வளவு அழகாக இருக்கிறது. அவனை இங்கே நீரில் வைக்கலாம். அவன் நீந்தட்டும். இது மிகவும் அழகாக இருக்கிறது.
வாத்து, உங்களுக்கு இந்த நீர் பிடிக்கிறதா? மிகவும் அழகாக இருக்கிறது. நான் முடியவில்லை. நான் அவனை ஏற்கனவே காதலிக்கிறேன்.
கல், காகிதம், கத்தி. நான் வென்றேன். நீ ஓ பாரு.
ஹாய், இதுவே நான் உங்களை எப்படி விளையாடினேன்.
வாவ், எனக்கு இதை வேண்டும்.
நேரம் தொடங்கிட்டு. போங்கள் பெண்களே.
மீதமுள்ளவற்றிற்கு செல்லலாம். வெளிப்புறத்தை கருப்பாக மாற்றி எல்லாவற்றையும் மஞ்சளாக வரையப் போகிறேன். இதோ உன் புன்னகை, பற்கள், இதுவே போதும். இது சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மாற்றுவோம், வாருங்கள்.
அப்படி என்னவோ நான் அந்த மஞ்சளில கவனமா பூசுறேன். இப்போ அதை திருப்புறேன். இதுதான் எனக்கு கிடைச்ச பிகாசு. இன்னும் கொஞ்சம் மஞ்சள், சிவப்பு, கொஞ்சம் மேலும். இதோ இதுதான் நமக்கு கிடைச்சது.
அம்மா பாட்டி, பாட்டி தூங்காத.
ஓ, மன்னிக்கவும் பெண்களே. ஆம், நேரம் நீண்ட நேரம் கடந்து விட்டது.
உனக்கு என் பிகாசு பிடிக்கிறதா?
அவன் அழகாக இருக்கிறான். உன்னுடையது மன்னிக்கவும். இல்லை, இது கொஞ்சம் விசித்திரமாக இருக்கிறது. பிரிட்னி, நீ வெற்றி பெற்றாய். இதோ.
வாவ், அவன் மிகவும் குளிர்ச்சியானவன். வாவ், இல்ல, நான் அதை உனக்கு கொடுக்க மாட்டேன். அது எனது.
ஓ, என்ன மூக்கு!
ஓ, ஆங்க்ரி பேர்ட்ஸ் இலிருந்து சூப்பர் பரிசு. இது உங்கள் பரிசு. மற்றும் மேலும் இது கேக் என்பதால் இது வேடிக்கையாக இருக்கிறது. ஆங்க்ரி பேர்ட்ஸ் வானவில் கேக். நேரம் தொடங்கியது. வாருங்கள்.
சரி, நாங்கள் தயாராக இருக்கிறோம். நான் அதை கைவிடுவேன். இல்லை, நான் செய்வேன். கேக் யாருக்கு கிடைக்கிறது என்று பார்ப்போம்.
இல்லை, நான் அதை வென்று முழுவதும் சாப்பிடுவேன். கண் வரையறைக்கு போகலாம். நான் சிவப்புல நிரப்புகிறேன். இது அழகாக இருக்கும். மேலும் ஒரு அழகான பறவையையும் உருவாக்குவேன். கண்டிப்பாக கருப்பு வரையறையை உருவாக்குவேன். சில கண்கள்.
நான் எவ்வளவு செலவு பண்றேன்? இப்போது கண்களை வெள்ளையாக வண்ணம் தீட்டுங்கள். மற்றவை சிவப்பாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சள் சேர்த்தால் கெடாது.
இப்போது அதை திருப்புங்கள். கண்களை கவனமாக முடிப்பேன். அதை திருப்பினால் அது சிறந்ததாக இருக்கும்.
நிறுத்து, நேரம் முடிஞ்சிடுச்சு.
அப்படியா? நான் வென்றேனா? நான் வென்றேனா? என்ன ஒரு பறவை! நீ என் கலைவை பார்த்ததில்லை.
ஓ, எவ்வளவு அலட்சியம்! ஓ ஆம், இது மிகவும் அழகாக இருக்கிறது. உங்கள் வெற்றியாளரின் கேக் இங்கே.
சூப்பர், இது அழகாக இருக்கிறது. மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ my gosh, wow, இது ஒரு வானவில் கேக். நானும் அதை முயற்சிக்கிறேன்.
ஓ, மன்னிக்கவும், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் நிறுத்த முடியவில்லை. இல்லை, என் கேக்கை இனி தொடாதீர்கள். எனக்கு இன்னும் தேவையில்லை. சிவப்பு சுவை எப்படி இருக்கும்? முயற்சிப்போம். ஹா, ஹே, நீலத்தை நெற்றியில் பூசிக்கொண்டாய்.
பெண்களே, நிறுத்துங்கள். எனக்கு ஒரு பெரிய பரிசு இருக்கிறது. ஒரு டைனோசர். ஓ, பாருங்கள்.
நேரம் தொடங்கிவிட்டது. முன்னேறுங்கள். சரி, சண்டைக்கு தயார்தானே?
அப்படியெனில் நான் கருப்பு வரையறையை வரைவேன். அதை மேலும் சுவாரஸ்யமாக மாற்றுவேன். கண்கள் மற்றும் வாய். இப்போது நிச்சயமாக மஞ்சள், இளஞ்சிவப்பு, நீல கண்கள். என்ன ஒரு அழகான டைனோசர்!
சரி, அதை திருப்பி விடுவோம். காத்திரு. ஆனால் அதற்கு முன் ஒரு சிறிய கிண்டல். ஹே, நீல நிறத்துடன் சென்று விட்டாய்.
நான் ஆமாம், பிரேக் நாம பிஸி ஆக வேண்டும்.
நான் கவனமாக நீலம் மற்றும் இளஞ்சிவப்பு நிறம் பூசுவேன். இடைவெளிகளை நிரப்புவோம். ஒரு அழகான டைனோசர் சரியா இருக்கும். இப்போது நாம் அதை திருப்பலாம். இது ரொம்ப அழகா இருக்குது.
என்னுடையது இது போல இருக்கிறது. நேரம் முடிந்தது. சரி, 3ல 1, 2, 3. ஹா.
என் அழகே. ஓ இல்லை, அது மிகவும் மோசமாக இருக்கிறது. உன்னுடையது என்று உண்மையில் அழகாக இருக்கிறது.
ஓ, எவ்வளவு அழகாக இருக்கிறது. இது உன் டைனோசார் காண்டியுடன். இது உன் பரிசு.
எடுத்துக்கொள். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இப்போது அவற்றையெல்லாம் சாப்பிட போகிறேன். ஒரே நேரத்துல 3 மிட்டாய்களை எடுப்பேன். மிட்டாய் கவர்களை வெளியே எடு.
எவ்வளவு சுவையாக இருக்கிறது, எவ்வளவு சுவையாக இருக்கிறது இந்த மிட்டாய்கள் எல்லாமே.
ஓ, நீ என்னுடன் பகிர்ந்தாய், நன்றி.
மற்றும் அங்கே விநியோகம் எவ்வளவு நேரத்திற்கு சரியாக?
Welcome to உதவி. இதோ உங்கள் டெலிவரி மிஸ்.
அப்படியெனில் இது உங்களுக்காக.
இது எனக்கான பரிசு. இங்கே என்ன இருக்கிறது?
ஆமா,
இது கொஞ்சம் கனமாக இருக்கிறது. இதையும் ஓ, நான் என்னுடையதற்காக மிகவும் சுவாரஸ்யமான ஒன்றை செய்ய போகிறேன். நான் என்ன செய்ய போகிறேன் என்று நீங்கள் கற்பனை கூட செய்ய முடியாது.
அப்படியெனில் என் கருவிகள் இங்கே இருக்கின்றன. மற்றும் நிச்சயமாக ஒரு இளஞ்சிவப்பு ரோலரும் பெயிண்டும். நான் வேலை செய்ய தயாராக இருக்கிறேன். நான் அறையை பிரகாசமான இளஞ்சிவப்பாக பெயிண்ட் செய்ய போகிறேன். இதற்கு நீங்கள் பெயிண்ட் ஊற்ற வேண்டும். நான் ஒரு ரோலரை எடுப்பேன். ஓ, நான் கொஞ்சம் சிந்திவிட்டேன். ஆனால் அது பரவாயில்லை. எனக்கு எல்லாம் இளஞ்சிவப்பு தான் இருக்க போகிறது.
நான் எனக்காக குளிர்ச்சியான இளஞ்சிவப்பு சுவர்களை உருவாக்குவேன்.
நீ என்ன செய்கிறாய்?
என் அறைக்கு முழுவதும் இளஞ்சிவப்பு என்று பெயரிடுவேன்.
சூப்பராக இருக்கிறது.
ஆமாம், சுவர்கள் தயார். இப்போது நாம் கட்டில் கட்டலாம். நான் திருகுகளை திருப்பி வைப்பேன். கிட்டத்தட்ட முடிந்து விட்டது. இடத்தை கொஞ்சம் அலங்கரிக்க வேண்டும். ஆகவே நான் வெவ்வேறு ஸ்டிக்கர்கள் மற்றும் பொம்மைகளை ஒட்டுவேன். ஆம், இது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. எனக்கு ஊஞ்சல்கள், திரைகள் மற்றும் பொம்மைகள் உள்ளன.
வாவ், அது ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிறது.
இது என் சூப்பர் வீடு. இங்கு மிகவும் குளிர்ச்சியாக உள்ளது. இது ஒரு கதை போல உள்ளது.
நானும் ஒரு யோசனை வந்தது. நான் இப்போது சில கருவிகளை வாங்கப் போகிறேன். இதோ டெலிவரி.
நல்ல பிற்பகல். இதோ உங்கள் ஆர்டர்.
நன்றி.
மிக்க நன்றி. இது உங்களுக்காக. சரி, குட் பை. ஓ, நான் களைப்பாக இருக்கிறேன். சரி, இங்கே என்ன இருக்கிறது? ஆம், கருப்பு பெயிண்ட். சரி, எனக்கு இந்த ரோலர் தேவையில்லை. நான் இதை எளிதாகவே செய்வேன். இப்போது இந்த பெயிண்டை சுவரில பூச போகிறேன். கொஞ்சம் கூடுதலாக இப்போது என் சுவர்கள் கருப்பாக மாறிவிட்டன. எவ்வளவு குளிர். அதனால் இங்கே என்ன இருக்கிறது? கட்டுமான கண்ணாடிகள். ஏனெனில் நான் கட்டி வெட்டப் போகிறேன். என்ன என்ன?
ஆம், நான் இங்கே ஏதோ ஒன்றை அறுக்கப் போகிறேன்.
ஏய், உஷாராகிர்.
டான்சி, கவலைப்படாதே. ஓ, இப்போது நான் என்னை வசதியாகவும் சுகமாகவும் வைத்துக் கொள்கிறேன். எல்லாம் கருப்பாகவும் ராக் பாணியில் இருக்கும். படுக்கை, சுவர்கள் மற்றும் அலங்காரம். அதுவே அருமை. இது நம்ப முடியாத அளவுக்கு வசதியான இடமாக மாறிவிட்டது. வூஹூ வூஹூ, எனக்கு இது பிடிக்கும். நான் எப்போதும் இங்கே ஓய்வெடுப்பேன்.
அப்படியா? நான் என்ன அணிய வேண்டும்? ஆம், நீலம் சரியாக இருக்காது. நான் எனக்கு வேறு சில ஆடைகள் வாங்க வேண்டும். ஹலோ, சீக்கிரம் வா. ஓ, இங்கே அவர், எனது பிடித்த ஸ்டைலிஸ்ட். ஹை, உள்ளே வாருங்கள்.
நல்லா கேளுங்கள், இதை பற்றி நாம் ஏதாவது செய்ய வேண்டும்.
ஆம், எல்லாம் தெளிவாக இருக்கிறது. நமக்கு சில மந்திரம் தேவை மற்றும்
சரி.
வாவ், அந்த உடைய பாருங்கள். நான் ஒரு இளவரசி.
என் மகளே.
வாவ், ஒரு கிரீடம். இது மிகவும் குளிர்ச்சியான உடையும் கிரீடமும். நான் உண்மையான ராஜகுமாரி. இது என் புதிய அறைக்கு பொருந்துகிறது. மிகவும் நன்றி.
எப்போதும் அசிசம். நான் புதிய சேகரிப்புக்காக செல்கிறேன். பாய்.
பை, விரைவில் சந்திப்போம்.
நான் அற்புதமாக இருக்கிறேன்.
நானும் ஏதோ யோசித்தேன். இதுவும் சரியில்லை, இதுவும் மோசம். இது என்ன? எதுவும் என் புதிய அறைக்கு பொருந்தவில்லை. ஆனால் நான் இந்த பிரச்சனையை தீர்க்குவேன். எனவே எனக்கு ஒரு ஸ்ப்ரே can உள்ளது. நான் நேராக டி ஷர்ட்டில் வரைந்து விடுவேன். பாருங்கள், எனக்கு சூப்பர் அப் உள்ளது.
ஓ my cash, நீ வெறித்தனமாக இருக்கிறாய். எனக்கு ஒரு சிறந்த நகைச்சுவை உணர்வு உள்ளது. இதோ முடிந்துவிட்டது. சரியான கருப்பு டி ஷர்ட். என் பேண்ட்ஸுடன் ஏதாவது செய்ய வேண்டும். முதலில் அவற்றை கிழிக்க வேண்டும் மற்றும் சில ஸ்ப்ரே பெயிண்ட். இது குளிர்ச்சியாக இருக்கும். நீ உண்மையிலேயே இதை செய்ய போகிறாயா?
மிகவும் சரி. தொப்பியும் கூட. எனவே என் தோற்றம் கிட்டத்தட்ட முடிந்து விட்டது. ஆனால் இன்னும் ஏதோ ஒன்று குறைகிறது. எனக்கு இந்த இரும்பு முட்கள் உள்ளன. இப்போது நான் அவற்றை என் பேஸ்பால் தொப்பியில் ஒட்டப் போகிறேன்.
நான் ஒரு உண்மையான ராக்கர். அருமையான தொப்பியை போட போகிறேன். வாவ், இது மிகவும் குளிர் மற்றும் ஒரு சங்கிலி. சரி, என்னை எவ்வளவு குளிராக இருக்கிறேன் பாருங்கள். நான் ஒரு அற்புதமான மச்சோ.
ஆம், எனக்கு ஒரு சூப்பர் லுக் இருக்கிறது. காலுறைகள் போட வேண்டும்.
பிரபாவி, ரொம்ப நகைச்சுவையாக இருக்கிறது.
அப்புறம் காலணி இல்லாமல் இருப்பது வசதியாக இல்லை. ஏய், என் இன்னொரு காலுறை எங்கே? என்ன செய்யலாம்? இது இங்கே இருக்கிறதா அல்லது இங்கே?
அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்பம் இங்கும் இல்லை. மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. எனக்கு ஒரு யோசனை வந்தது. எனக்கு ஒரு சூப்பர் விசில் இருக்கிறது. இப்போது என் நம்பகமான நாய் என்னிடம் வா. கேளுங்கள், தயவு செய்து என் இரண்டாவது காலுறையை இப்படி கண்டுபிடிக்கவும்.
வா, நான் உன்னை நம்புகிறேன்.
அவர் உண்மையில் அதை கண்டுபிடிக்கப் போகிறாரா?
ஓ, பாருங்கள்.
ஆம், இது உங்கள் படம்.
ஓ ஓ ஓ, இல்லை. நீ என் ரகசியத்தை கண்டுபிடித்து விட்டாய். வெளியே போ.
கவலைப்படாதே, நான் யாரிடமும் சொல்ல மாட்டேன். இப்போது எனக்கு ஒரு மாய பன்றி இருக்கிறது. அவன் அங்கே இருக்கிறான். அவன் மிகவும் குளிர்ச்சியானவன். அவன் பெயர் பேப். அவன் நல்லவன். நிச்சயமாக உன் காலுறையை கண்டுபிடிப்பான். சரி, அதை முயற்சிப்போம். சரி, பன்றிகிட்டி.
வாங்க போகலாம்.
அங்கே ஓடு.
வா
வா.
அட, அவன் கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கிறான். எனக்கு யூனிகார்ன் பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
பாருங்கள், அவன் அதை ஏற்கனவே கண்டுபிடிச்சு விட்டான்.
உண்மையிலேயே?
ஓ இல்லை, அதை என்னிடமிருந்து அகற்றுங்கள்.
சரி, அது அவ்வளவு மோசமா இல்ல.
என் கண்ணங்களை கொஞ்சம் தொட்டு அழகுபடுத்துவேன். ஓ, என்னை பார்க்க யார் வந்திருக்கிறார்கள் என்று ஆச்சரியமாக இருக்கிறேன். பார்ப்போம். ஓ இல்லை.
ஓ, கேக் நல்லா இருக்கு. ரொம்ப நன்றி, பை.
அப்படி என்றால் இங்கே என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். ஓ ஆம், பலவிதமான மென்மையான பொம்மைகள். அவற்றை நான் மிகவும் விரும்புகிறேன். பாட்ரிக் தி ஸ்டார் மற்றும் ஒரு யூனிகார்ன். இன்னும் என்ன இருக்கிறது?
ஓ, இனிப்புகள். இப்போது நான் அவற்றுடன் விளையாடப் போகிறேன். யார் என்னுடன் தேநீர் குடிப்பார்கள்? என் பொம்மைகளுக்கு நான் ஒரு உண்மையான விருந்தினை ஏற்பாடு செய்வேன். ஊரே, அப்படியே அது.
எனக்கும் ஒரு யோசனை இருக்கிறது. எனக்கு ஒரு குளிர் கார் உள்ளது. இப்போது அதனோட ஏதோ செய்ய போகிறேன். அது வெள்ளி நிறத்தில் இருந்தது, இப்போது கருப்பு ஆகும். ஆஹா, இப்படி இருந்தால் மிகவும் நல்லது. நான் ஒரு சூப்பர் கூல் பங்க் கார் வச்சிருக்க போறேன். வாவ், இதுதான் நான் சொல்றது. இப்ப அதோட விளையாட போறதில்ல, ஆனா அதை கவனிக்கிறேன்.
இப்போது நான் உங்களுக்கு உண்மையான ராக்கர் டீ பார்ட்டி என்ன என்பதை காட்டுகிறேன். முழு வேகத்தில் மற்றும் ஹியா.
நீ என்ன செய்தாய்?
ஆமாம், குறி சரியாகவே அடைந்தது. நாம் இதை மீண்டும் செய்ய வேண்டும். இல்லை, நீ செய்ய மாட்டே. இங்கே வா, ரிமோட்டை எனக்கு கொடு.
ஓ, என்ன ஒரு முடிச்சு! இது எனக்கு வலிக்கிறது.
ஓ, உங்களுக்கு உதவட்டுமா? எனக்கு ஒரு முதல் உதவி பெட்டி இருக்கிறது. உங்களுக்கு என்ன உதவ முடியும் என்று பார்ப்போம். இந்த குளிர்ந்த பிளாஸ்டர், இது நிச்சயமாக உதவும். இப்படித்தான்.
நன்றி, எனக்கு மிகவும் நன்றாக உணர்கிறேன். நினை பாரு, உனக்காக ஒரு சாக்லேட் பார்.
ருசியானது. மிகவும் நன்றி. எனக்கும் ஏதோ ஒன்று இருக்கிறது. அதை நீ விரும்புகிறாயா?
ஓ, நன்றி.